குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமேல் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். kanni rasi நேயர்களே, உங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி எப்படி இருக்கு? உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதம் கன்னியாராசி, ஹஸ்த நட்சத்திரம் kanni rasi, சித்திர நட்சத்திரம் kanni rasi. இவ்வளோ நாள் குரு ஒன்பதில் இருந்தார், ஓரளவு சமாளிச்சிங்க, கடன் வாங்கி சில விஷயங்கள்லாம் பண்ணினீங்க, சுபகாரியங்கள் பண்ணினீங்க, வீடு கட்டினீங்க, ஏதோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணினீங்க. இப்போ குரு பகவான் எந்த ஸ்தானத்துக்கு வரார்? ராசிக்கு பத்தில் வரார். பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. பறி போகும்னு சொல்கிறத விட அந்த தொழில் மாறக்கூடிய சூழ்நிலை வரும், உத்தியோகம் மாறக்கூடிய சூழ்நிலை, தொழில் மாறக்கூடிய சூழ்நிலை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மாறக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த உத்தியோகத்தை பார்த்துட்டு இருந்த உத்தியோகம் அந்த வேலை இல்லாமல் அடுத்த வேலைக்கு நம்ம போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், பதவி பறி போகும்னு சொல்லணும். சில இடத்துல சில பேருக்கு பதவி பறி வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை பார்ப்பாங்க. பறி போகுங்கிறது வேறு, அவங்களா வேலையை விட்டு அனுப்புறதுங்கிறது வேறு. நீங்களாக மாறி இன்னொரு இடத்துக்கு நானே போனால் எனக்கு வேண்டாம், நான் வேறு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் அவங்களா மாறுறது அப்படிங்கிறது வேறு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் இந்த குரு பகவான் எப்படியெல்லாம் இருப்பார், உங்கள் ராசிக்கெல்லாம் எப்படி இருப்பார், இந்த பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான சூ சூழ்நிலைகள் இருக்கும். முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், தொழிலை விட்டு விடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். தொழிலை விட்டுறலாமா, தொழிலை நம்மளால் சமாளிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். கடன் வாங்கி கடன் வாங்கி நம்மளால் சமாளிக்க முடியலங்கிற ஒரு முதல் சூழ்நிலை வரும். ரெண்டாவது வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடன் அன்பை முறிக்கும். கடன் எவ்வளவுக்குள்ள நீங்கள் வாங்குறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைகள். ஸோ கடன் கூடியமான வரைக்கும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், பார்த்து செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் பகையாவார்கள். உற்ற நண்பர்கள் கூட பகையாகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ கவனமாக இருங்க. நெருங்கிய உறவினர் வகையில் கூட சில மரண செய்திகள் வரும். ஸோ கவனமாக இருங்க. இதெல்லாம் உண்மை. வரலன்னு நீங்கள் வந்து கேட்கலாம், நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், சுவாமி நீங்கள் சொல்லியிருந்தீங்களே இந்த குரு பயிற்சி பலனில் ஏன் எனக்கு மரண செய்தி வரல அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம், வரும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வாகனம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேதாரம் ஏற்படும். வாகனம் சேதாரம் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில சுபகாரியங்கள் சில பேருக்கு தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். வாகனங்களை கவனமாக போகணும். வாகனங்களை கவனமாக போங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என்னுடைய ராசிக்கு, இப்போ நான் சொல்லின்னு இருக்கக்கூடிய ராசி என் ராசிக்கு, அதாவது கண்ணு முன்னு தெரியாமல் வண்டியில் அவ்வளோ வேகமாக வரான். அவ்வளோ ஓரமாக ஒதுங்கி போயின்னு இருக்கேன். அவ்வளோ அவன் வந்த வேகத்துக்கு என்னை அடிச்சிருந்தானே, நான் எங்கே போய் விழுந்து நான் போயே போயிருப்பேன். அந்த அளவுக்கு வண்டியில் வேகமாக வராங்க. ரொம்ப பதபதப்பாயிடுச்சு எனக்கு அந்த அளவுக்கு. அதனால் நம்ம கரெக்டாக போனால் கூட வாகனத்தை சேதாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு சில பேர் வண்டி ஓட்டுறாங்க. எத்தனையோ எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ குடும்பத்தில் நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க கை குழந்தையோட, கணவன் மனைவி கை குழந்தை முன்னாடி ஒரு குழந்தையோட வண்டியில் போகிறாங்க. வெயில்லையும் இதுலேயும் கஷ்டப்பட்டுட்டு நம்ம போகிறாங்க. நான் பார்க்குறேன், இவனுங்க வாட்டுக்கும் கண்ணா பின்னான்னு வண்டியை வளைச்சி வளைச்சி ஓ நன்னா போகிறவங்க மேலேயும் விழுந்து அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிது. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வாகன விஷயத்தில் தயவு செய்து கன்னிராசிக்காரர்கள் மற்றவங்க எப்படி வராங்கன்றதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் வாகனத்தில் கவனமாக போங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் ஒன்றும் பாவம் பண்ணலை, இவனுங்க கண்ணா பின்னு ஆட்டி ஆட்டின்னு ஓட்டின்னு வரத்துக்கு குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லுங்கள். இவனுங்க இவனுங்களுக்கு சொந்த அறிவு கிடையாது, இப்படி தான் போவானுங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருங்க. அதே போல் பெண்கள் ரொம்ப கவனமாக இருங்க. வேணும்னே ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க, துரத்திட்டு வருவாங்க வண்டியில், ரொம்ப இம்சை கொடுப்பாங்க. பெண்கள் கவனமாக இருங்க, வாகனத்தில் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சஸ்பெண்ட் ஆகி போகக்கூடிய அளவுக்கு சில பேருக்கு அந்த சில சூழ்நிலைகள்லாம் வரும். சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தனியார் சில பேருக்கு சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அதுலேயும் கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் பிரச்சனை ஏற்படும். நல்லா ஒன்று மண்ணா கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல விரிசல் ஏற்பட்டு பிரச்சனை ஏற்பட்டு நீ தனியாக நான் தனியாக போகக்கூடிய அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் காதலில் தோல்வி ஏற்படும். சனி பகவானுடைய தாக்கம் காட்ட ஆரம்பிக்கும். காதல் தோல்வி ஏற்படும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக வரும். அதே போல் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இருப்பினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்புகள் ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எதிரிகளின் சூழ்ச்சி விலகும். அதே போல் நோய் கடன் கொஞ்சம் கட்டுக்கடங்கும். இதெல்லாம் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட சில விஷயங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபார முடக்கம் ஏற்படும். பண நிலுவையில் இருந்தால் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு இருக்கும். லாபம் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தா தொழில் நடத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்கும். அச்சம் ஏற்படும். அதெல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சிடுங்க. கடைசி நேரத்திலேயாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் பணம் வந்துடும். அதே போல் கடன் தொல்லை தரும். புதிய முயற்சிகள் தாமதமாகும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகையை மூட்டி விடுவார்கள். உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கவனமாக இருங்க. இறுதியில் ஒரு நல்ல தொழில், நல்ல சில விஷயங்கள்லாம் வரத்துக்கு உண்டான இது உண்டு. அதே போல் பெண்கள் வந்து அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. மனைவி உறவில் அடிக்கடி பகை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்கள் குடும்ப பொறுப்பையும் ஆஃபீஸையும் ரொம்ப குடும்பத்தை ரெண்டுத்தையுமே கவனிக்க முடியாத அளவுக்கு சில சிரமப்படுவாங்க. மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் வரும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு முன் வந்தவர்கள் உங்கள் அரசியலிருந்தே ஓரங்கட்ட முயல்வார்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களை ஓரங்கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கவனமாக இருங்க. பதவி திடீரென்று காலியாகும். கெட்ட பேர் வரும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் உண்டாக்கும். முன் ஜாக்கிரதையுடன் நடந்து கொள்வது நல்லது. கன்னிராசிக்கு அரசியல் சம்பந்தப்பட்டது இது. அதே போல் விவசாயிகள் கால்நடை வாகனங்கள் சேதமாகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பரிகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த இடத்துல போய் நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் சுருட்டப்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு வந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு சரியான ஒரு சூழ்நிலை வரும். அடுத்தது திருவலிதாயம் போயிட்டு வரலாம். சென்னையில் திருவலிதாயம்னு இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் உங்கள் ராசிப்படி உங்களுடைய கன்னி ராசிக்கு அமோகமாக இருக்கலாம். சுபம். வாழ்க வளமுடன்.